உங்க உருவத்தை வச்சு உங்க திறமைய சந்தேகப்பட்டு உங்களை யாராச்சும் மட்டம் தட்டியிருக்காங்களா? நீ எதுக்குமே லாயக்கில்லன்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணி உங்கள சோர்ந்து போக வச்சிருக்காங்களா? உன்னால இது முடியாது, இது உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு உங்க காது படவே பேசி உங்க நம்பிக்கைய உடைச்சிருக்காங்களா? அப்படின்னா இந்த கதை உங்களுக்காக தான். உங்க வலிய பேசுற கதை, உங்க பயணத்தை பிரதிபலிக்கிற கதை, ரொம்ப முக்கியமா உங்க வெற்றிய பறைசாற்ற போற கதை. ஏன்னா அவமானங்கள் தான் ஒரு மனுஷன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மிகப்பெரிய எரிபொருள். அந்த எரிபொருளை எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த கதையோட நாயகன் பெயர் ஆகாஷ். இது ஒரு கற்பனை பெயர்தான், ஆனா இந்த கதை நம்மில் பலரோட நிஜ வாழ்க்கையோட பிரதிபலிப்பு. ஆகாஷ் ஒரு சராசரி இளைஞன். பார்க்க ரொம்ப ஒல்லியா, கொஞ்சம் கூச்ச சுபாவத்தோட இருப்பான். யார்கிட்டயும் வலிய போய் பேச மாட்டான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு அமைதியா இருப்பான். ஆனா அவனோட இந்த அமைதிய பலரும் திமிருன்னு நினைச்சாங்க. அவனோட கூச்சத்தை திறமை இல்லாதவன்னு முத்திரை குத்துனாங்க. அவன் வேலை செய்யற இடத்துல அவனோட தோற்றத்தை வச்சு பலரும் அவன ரொம்ப சுலபமா எடை போட்டாங்க. டே, காத்து கொஞ்சம் பலமா அடிச்சா பறந்துடுவ போல சக ஊழியர்கள் சிரிப்பாங்க. மீட்டிங்ல அவன் ஒரு ஐடியா சொல்ல வாயெடுத்தா, முதல்ல நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாவா, அப்புறம் பேசலான்னு மேலதிகாரியே கலாய்ப்பார். சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போனா, என்னப்பா இப்படி மெலிஞ்சு போயிருக்க, பொண்ணு கூட யாரும் தரமாட்டாங்கன்னு அக்கறையா கேக்குற மாதிரி அவன் மனச காயப்படுத்துவாங்க. முதல்ல ஆகாஷ் இதையெல்லாம் ஒரு சின்ன புன்னகையோட கடந்து போனான். சரி, அவங்களுக்கு நம்மள பத்தி தெரியாதுன்னு தனக்கு தானே சொல்லிக்கிட்டான். ஆனா நாள் ஆக ஆக இந்த வார்த்தைகள் விஷ மாதிரி அவன் மனசுல இறங்க ஆரம்பிச்சுது. அவனோட தன்னம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிக்க தொடங்குச்சு. அவன் கண்ணாடி முன்னாடி நிக்கும்போது அவனுக்கே அவனை பிடிக்காம போச்சு. மத்தவங்க சொன்னதையே அவன் மனசும் நம்ப ஆரம்பிச்சுது. ஒருவேளை நான் உண்மையிலேயே திறமை இல்லாதவன் தானோ, நான் எதுக்குமே லாயக்கில்லையோ, இந்த எண்ணங்கள் அவனை முழுசா ஆக்கிரமிச்சுது.
அவனோட வேலையோட தரம் குறைஞ்சது. யார்கிட்டயும் பேச பயந்தான். ஒரு கூட்டத்துல முன்னாடி வந்து நிக்க தயங்கினான். ஒரு தோல்வி பயம் அவன முழுசா சூழ்ந்துக்குச்சு. கேலி, கிண்டல், விமர்சனம், இந்த மூன்று அரக்கர்களும் அவன ஒரு இருட்டு அறைக்குள்ள தள்ளி பூட்டிட்ட மாதிரி உணர்ந்தான். அவன் தனிமையில அழுதான். தன் நிலைய நினைச்சு நொந்து போனான். இந்த உலகத்துல தனக்குன்னு யாருமே இல்லைன்னு உணர்ந்தான். அந்த விரக்தியோட உச்சத்துல ஒரு நாள் அவன் பழைய காலேஜ் புத்தகங்களை புரட்டிட்டு இருந்தான். அப்போ அவனோட தமிழ் ஆசிரியர் அடிக்கடி சொல்ற ஒரு வரி அவன் கண்ணுல பட்டுச்சு. கல்லெறி பட்ட மரம்தான் கனிகளை அதிகம் கொடுக்கும். அந்த ஒரு வரி அந்த நொடியில அவனுக்குள்ள ஒரு மின்னல் மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எல்லோரும் என் மேல கல்லெறியறாங்க, நான் ஏன் காயப்பட்டு மூலையில முடங்கணும்?
நான் ஏன் கனிகளை கொடுக்க கூடாது? மொத முறையா அவனுக்குள்ள இப்படி ஒரு கேள்வி எழுந்துச்சு. அந்த கேள்வி ஒரு சின்ன பொறிதான். ஆனா அந்த பொறி அவனுக்குள்ள இருந்த மொத்த விரக்தியையும் எரிச்சு ஒரு புதிய நெருப்பா பத்த வச்சுது. அன்னைக்கு ஆகாஷ் ஒரு முடிவெடுத்தான். இனி யாரோடைய வார்த்தைக்காகவும் தன்னை குறைச்சி மதிப்பிடக்கூடாது. யாரோட விமர்சனத்துக்காகவும் தம் பயணத்தை நிறுத்தக்கூடாது. பதிலடி கொடுக்கணும். ஆனா வார்த்தையில இல்ல, செயல்ல. அவனுக்குள்ள ஒரு திறமை ஒளிஞ்சிருந்துச்சு. அதுதான் கோடிங். அது அவனோட உலகம். அதுல அவன் ஒரு ராஜா மாதிரி உணர்ந்தான். இதுவரைக்கும் அத பத்தி யார்கிட்டயும் அவன் பெருசா சொன்னதில்ல. ஏன்னா அதையும் கிண்டல் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம். ஆனா இப்போ அந்த பயம் சுக்குநூறா உடைஞ்சு போயிருந்தது. அடுத்த நாள்ல இருந்து ஆகாஷோட வாழ்க்கையே மாறி போச்சு. வேலை நேரம் முடிஞ்சதும் நேரா வீட்டுக்கு வந்தான். ராத்திரி முழுக்க கண்முழிச்சு புது புது கோடிங் மொழிகளை கத்துக்கிட்டான். உலக அளவுல வர்ற புதிய டெக்னாலஜிய பத்தி படிச்சான். வார இறுதியில தன்னை போலவே ஆர்வம் உள்ள நண்பர்களோட சேர்ந்து சின்ன சின்ன ப்ராஜெக்ட் செய்ய ஆரம்பிச்சான். அவனோட சாப்பாட்டு மேஜை முழுக்க கோடிங் புத்தகங்கள் தான் இருந்துச்சு. அவனோட தூக்கம் குறைஞ்சது. ஆனா கனவுகள் பெருசாச்சு. அவனை பார்த்து கிண்டல் செஞ்ச அதே ஆட்கள், என்னடா நைட்டெல்லாம் தூங்குறதே இல்லையா, கண்ணெல்லாம் உள்ள போயிருச்சே என்ன மறுபடியும் கேலி செஞ்சாங்க. ஆனா இந்த முறை அந்த வார்த்தைகள் அவனை தாக்கல. அவன் லேசா சிரிச்சுக்கிட்டே தான் வேலைய பார்க்க போனான். ஏன்னா அவனோட முழு கவனமும் இலக்கு மேல இருந்துச்சு. விமர்சனங்கள் காதுல விழுந்தாலும் மனசுக்குள்ள போக அவன் அனுமதிக்கல. ஆறு மாத கடின உழைப்பு. அவன் தன்னோட கம்பெனில இருந்த ஒரு பெரிய சாஃப்ட்வேர் பிரச்சனைக்கு ஒரு சிம்பிளான தீர்வை உருவாக்குனான். பல சீனியர் இன்ஜினியர்ஸ் கூட கண்டுபிடிக்க முடியாத அந்த தீர்வை அவன் அமைதியா தான் மேல் அதிகாரி கிட்ட கொடுத்தான். முதல்ல அதை அலட்சியப்படுத்தின அந்த அதிகாரி அதோட அருமைய தெரிஞ்சதும் அசந்து போனாரு. முதல் முறையா கம்பெனியோட சிஇஓ ஆகாஷ நேர்ல கூப்பிட்டு பாராட்டினாரு. அந்த ஒரு பாராட்டு ஆகாஷ்க்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சு. அவன் தொடர்ந்து உழைச்சான். ஒரு சர்வதேச கோடிங் போட்டியில கலந்துகிட்டு ஆயிரக்கணக்கான பேரை பின்னுக்கு தள்ளி முதல் பத்து இடத்துக்குள்ள வந்தான். அவனை தெம்பில்லாதவன்னு சொன்ன அதே மேலதிகாரி இப்ப அவன்கிட்ட ஆலோசனை கேட்க ஆரம்பிச்சாரு. பறந்துருவ போல என்ன கேலி செஞ்ச நண்பர்கள், எப்படிடா இதெல்லாம் பண்ற என்ன ஆச்சரியமா பார்த்தாங்க. பொண்ணு கிடைக்காதுன்னு சொன்ன சொந்தக்காரங்க, என் பையனுக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் சொல்லி கொடுப்பா என்ன கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆகாஷ் மாறவே இல்ல. அவன் அப்பவும் அமைதியா தான் இருந்தான். அதே கூச்சத்தோட தான் பேசினான். ஆனா இப்ப அவனோட அமைதிய கம்பீரம்னு சொன்னாங்க. அவனோட கூச்சத்தை பணிவுன்னு சொன்னாங்க. அவனை சுத்தி இருந்தவங்களோட பார்வை தான் மாறி இருந்துச்சு. ஏன்னா ஆகாஷ் தான் மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு நிரூபிச்சிருந்தான். அவனோட வெற்றி பயணம் அதோட நிக்கல. சில வருஷங்கள்ல அவனோட திறமையால ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்துல உயர்ந்த பதவியில உட்கார்ந்தான். அவனை விமர்சிச்சவங்க எல்லோரும் அண்ணாந்து பாக்குற உயரத்துல அவன் நின்னான். அவன உருவத்தை வச்சு மட்டம் தட்டினவங்க அவனோட வளர்ச்சியை கண்டு தலை குனிஞ்சாங்க.
ஆகாஷோட கதை ஒரு தனிநபரோட கதை மட்டும் இல்ல, இது விமர்சனத்தால காயப்பட்டு அதிலிருந்து மீண்டு வர துடிக்கிற ஒவ்வொருத்தரோட கதை. இந்த கதையில இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு. அதை இப்ப நாம ஒன்னொன்னா பார்க்கலாம். பாடம் ஒன்று, உங்க மதிப்பு என்னன்னு மத்தவங்க முடிவு பண்ண விடாதீங்க. நாம செய்யற மிகப்பெரிய தப்பே நம்மளோட சுயமதிப்புக்கான சர்டிபிகேட்டை மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறது. ஆகாஷ் விஷயத்துல அதுதான் நடந்துச்சு. மத்தவங்க அவன திறமை இல்லாதவன்னு சொன்னப்போ அத அவன் நம்ப ஆரம்பிச்சான். ஆனா எப்போ அவன் தான் மதிப்பை தானே உணர ஆரம்பிச்சானோ அப்பதான் உண்மையான மாற்றம் வந்துச்சு. உங்க மதிப்பு உங்க தோற்றத்திலேயோ உடையிலேயோ மத்தவங்க சொல்ற வார்த்தையிலேயோ இல்ல. அது உங்களுக்குள்ள இருக்கு, உங்க திறமையில இருக்கு, உங்க உழைப்புல இருக்கு. உங்க மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சா போதும், உலகம் ஒரு நாள் அது தானா ஏத்துக்கும். பாடம் ரெண்டு, பதிலடி பேச்சுல இல்ல, செயல்ல இருக்கணும். விமர்சனங்கள் வரும்போது உடனே நமக்கு ரெண்டு விஷயம் தோணும். ஒன்னு, அவங்க கிட்ட சண்டை போடுறது. இன்னொன்னு, மனசு உடைஞ்சு போறது. ஆனா மூணாவதா ஒரு வழி இருக்கு. அதுதான் ஆகாஷ் செஞ்சது. அந்த விமர்சனங்களை எரிபொருளா மாத்தி மௌனமா செயல்படுறது. உங்களை யாராச்சும் காயப்படுத்தும் போது அந்த வலிய மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அந்த ஆற்றலை உங்க இலக்கு நோக்கிய பயணத்துல முதலீடு செய்யுங்க. உங்க கோபத்தை உங்க விடாமுயற்சியா மாத்துங்க. உங்க அவமானத்தை உங்க பயிற்சிக்கான நேரமா மாத்துங்க. நீங்க ஜெயிச்சு உயரத்துல நிக்கும்போது அதுதான் உங்களை விமர்சிச்சவங்களுக்கு நீங்க கொடுக்கற சிறந்த பதிலடி. பாடம் மூன்று, ஏற்றுக்கொள்ளாத பரிசு. புத்தரோட வாழ்க்கையில நடந்ததா ஒரு கதை சொல்வாங்க. ஒரு முறை புத்தர் ஒரு கிராமத்துக்கு போனப்போ அங்க இருந்த ஒருத்தருக்கு புத்தரை பிடிக்கல. அவன் புத்தரை ரொம்ப கடுமையான வார்த்தைகளால திட்டுனான். புத்தர் அமைதியா ஒரு புன்னகையோட எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. அவன் திட்டி முடிச்சதும் புத்தர் கேட்டாரு, நண்பா, நீ ஒருத்தருக்கு ஒரு பரிசு கொடுக்கற, ஆனா அவங்க அதை வாங்க மறுத்துட்டா அந்த பரிசு யார்கிட்ட இருக்கும்? அதுக்கு அவன் சொன்னா, அதென்ன கேள்வி, கொடுத்த என்கிட்ட தான் இருக்கும் என்ன சொன்னான். புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அதே மாதிரிதான் நீ இப்ப எனக்கு கொடுத்த திட்டுகளையும் கோபத்தையும் நான் ஏத்துக்க மறுத்துட்டேன். இப்ப அது யார்கிட்ட இருக்கு? அந்த ஆள் தலை குனிஞ்சான். அவமானமும் விமர்சனமும் மத்தவங்க நமக்கு கொடுக்கற ஒரு பரிசுதான். அதை நாம ஏத்துக்காத வரைக்கும் அது கொடுத்தவங்க கிட்டேயே தான் தங்கியிருக்கும். அந்த பரிசை வாங்க மறுத்துருங்க. உங்க மன அமைதி அதை விட ரொம்ப முக்கியம். பாடம் நான்கு, உங்க பலத்துல கவனம் செலுத்துங்க, பலவீனத்துல இல்ல. விமர்சிக்கிறவங்க பொதுவா நம்ம பலவீனத்தை தான் கூறி வைப்பாங்க. ஆகாஷோட உடலமைப்பு அவனோட பலவீனமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா ஆகாஷ் தான் பலவீனத்தை நினைச்சு வருந்தாம தம் பலமான கோடிங் திறமை மேல கவனத்தை திருப்புனான். நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு தனித்துவமான திறமை ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். நீங்க நல்லா பாடலாம், எழுதலாம், வரையலாம், இல்லனா நல்லா பேசலாம். உங்க பலம் எதுவா இருந்தாலும் அதுல உங்க முழு கவனத்தையும் செலுத்துங்க. உங்க பலவீனத்தை பத்தி யோசிக்கிறத நிறுத்திட்டு உங்க பலத்தை ஒவ்வொரு நாளும் கூர்மையாக்குங்க. நீங்க உங்க திறமையில உச்சத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்க பலவீனம் யாருக்கும் தெரியாது. சச்சினோட பத்தாவது மார்க் என்னன்னு யாரும் கேக்குறதில்ல.
ஏ ஆர் ரஹ்மான் எப்படி இங்கிலீஷ் பேசுறாருன்னு யாரும் விமர்சிக்கிறதில்ல. ஏன்னா அவங்க தம் பலத்தால் சிகரத்தை தொட்டிருக்காங்க. பாடம் ஐந்து, மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியான கேலி கிண்டல் நம்ம மனச ரொம்ப பாதிக்கும். மன அழுத்தத்துக்கும் தன்னம்பிக்கை குறைவுக்கும் அது வழிவகுக்கும். ஆகாஷ் மாதிரி தனிமையும் விரக்தியும் நம்மையும் சூழலாம். இந்த மாதிரி நேரத்துல மன ஆரோக்கியத்தோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்க உணர்வுகளை நம்பிக்கையான ஒரு நண்பர்கிட்டயோ குடும்பத்தினர்கிட்டயோ பகிர்ந்துக்கோங்க. சில சமயம் மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சாலே பெரிய ஆறுதல் கிடைக்கும். ஆகாஷுக்கு ஒரு புத்தகம் திருப்புமுனையா இருந்துச்சு. அதுபோல உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையில ஈடுபடுறது மனசுக்கு புத்துணர்ச்சி தரும். உங்க மன ஆரோக்கியம்தான் உங்க வெற்றி பயணத்தோட அடித்தளம். அது வலுவா இருந்தாதான் எவ்வளவு பெரிய உயரத்தையும் உங்களால தொட முடியும். நண்பர்களே, உங்களை விமர்சிக்கிறவங்க ரெண்டு வகை. ஒருத்தர் உங்க மேல உண்மையான அக்கறையோட உங்க தப்ப சுட்டி காட்டுறவங்க. அவங்க விமர்சனத்தை காது கொடுத்து கேளுங்க. அதுல உண்மை இருந்தா உங்களை மாத்திக்க தயங்காதீங்க. இன்னொரு வகை உங்க வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறவங்க, காரணமே இல்லாம உங்களை காயப்படுத்துறவங்க. இவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்க வேண்டியது ஒரே பாடம், இவங்கள கண்டுக்காம இருக்கிறது தான். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகம் ஒரு விளையாட்டு மைதானம். நீங்க விளையாடும்போது பார்வையாளர் பகுதியிலிருந்து பல குரல்கள் கேட்கும். சில உங்களை உற்சாகப்படுத்தும், பல உங்களை கேலி செய்யும். உங்க கவனம் ஆட்டத்தின் மீது இருக்கணுமே தவிர ஆரவாரத்தின் மீதல்ல.
ஆகாஷை போல உங்கள் மீது கல் எறியப்பட்டா உடைஞ்சு போயிடாதீங்க. அந்த கற்களை ஒன்னொன்னா சேகரிச்சு உங்க வெற்றிக்கான ஒரு கோட்டையை கட்டுங்க. உங்க உருவமோ பின்னணியோ உங்க அடையாளம் இல்ல. உங்க திறமையும் உங்க விடாமுயற்சியும் தான் உங்க உண்மையான அடையாளம். யார் என்ன சொன்னாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டும் ஒருபோதும் உடையாம பாத்துக்கோங்க. உங்க சிறகுகளை விரியுங்க. வானம் நிச்சயம் உங்கள் வசப்படும். விமர்சனங்கள் எல்லாம் காத்துல காணாம போயிடும்.